மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
எனக்கு சின்ன வயசுல இருந்தே சப்பர பழக்கம் இருக்கு. இப்போ நைட்டானா என் விரல சப்பிட்டே தான் தூங்குவேன்.
தம்பி பொண்டாட்டிய தாம் பொண்டாட்டி மாதிரின்னு அவர் யதார்த்தமா கேட்க நான் பதார்த்தமா விட்டு கொடுத்துட்டேன்.
பதார்த்தமா விட்டு கொடுத்தியா? புதுசா இருக்கு. சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து உன் வாழ்க்கையில விளையாண்டாங்க, போய் தொலையுது.
Are you virgin? நீங்க கன்னித்தன்மையோட இருக்கீங்களா இல்லையா?
நாங்க எல்லாம் அதை தொலைச்சி பல வருஷம் ஆயிடுச்சுடா.
இரு, உன்னை வச்சுக்கிறேன்.
நான் ரெண்டு பேரை ஏற்கனவே வச்சிருக்கேன்.
ரெண்டு பேரையா? சொல்லவே இல்ல.
ரொம்ப முக்கியம். வாடகை கொடுக்கறதுக்கு வக்கு இல்ல. இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்க மாட்டோம். போடா.
காரணம் சொல்லலைன்னா கூட சோடா குடுப்பேன்.
இழுவ வலுவா இருக்கு.
சரி, ஆம்பளை சோடா வேணுமா பொம்பளை சோடா வேணுமா?
அது என்ன சோடாவிலே ஆம்பளை சோடா பொம்பளை சோடா?
குண்டு உள்ள சோடா ஆம்பளை சோடா, குண்டே இல்லாத சோடா பொம்பளை சோடா.
சாமி, வாழைக்காக்கும் வாழைப்பழத்துக்கும் என்ன வித்தியாசம்?
வாழைக்கானா உன்ன மாதிரி நல்ல கிரிப்பா இருக்கும். ஆனா வாழைப்பழம் தாத்தா மாதிரி அது கொள்ள கொள்ளன்னு தான் இருக்கும்.
ஆம்பளைங்களையே கதகளி ஆட வச்ச கரடியாச்சே. ஆண்டி போனா சும்மா விடுமா? போனவ 10 நாள்ல செத்துட்டா.
காரணம்
கரடிதான். தரண.
தீபாவளி அதுவுமா வெடி சத்தம் வேட்டிக்கு வெளியிருந்து வரணுமே தவிர வேட்டிக்கு உள்ளிருந்து வரக்கூடாது. ஏன்னா நம்ம சாப்பிடுற பலகாரம் அப்படி. ஆக தீபா.